பல்வேறு பணிகளுக்கு இடையில் இந்த நிகழ்விற்கு வருவதற்கான ஒப்புதலை வழங்கி அரசியல் சூழல், குடும்ப நிகழ்வுகள் அனைத்தையும் தாண்டி மாணவர்களின் கல்வி நலன் சார்ந்த விடயம் என்பதற்காக முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், இந்த நிறுவனத்தினுடைய இயக்குனர் ஐயா கே எஸ் அழகிரி அவர்கள் இப்பொழுது விழா குறித்து சிறப்புரையாற்றுவார்.
அன்பார்ந்த நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, இந்திய கிராமப்புற கல்வி ஏவுதள மையம் ஒரு முப்பெரும் விழாவை நடத்துகிறது. இதற்கு தலைமை ஏற்கிற திரு சுரேஷ் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து இந்த மண்ணை பொன்னாக்கி இருக்கிற திரு பொன்வண்ணன் அவர்களே, நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கிற இஸ்ரோவினுடைய விஞ்ஞானி திரு நெல்லை சு முத்து அவர்களே, வரவேற்புரையாற்றி இருக்கிற திரு பா மணிமாறன் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற திருமதி எழிலரசி மணிமாறன் அவர்களே, முனைவர் இனாயதுல்லா அவர்களே, செ.அன்புமணி அவர்களே, இரா எட்வின் அவர்களே, கென்னித் ராஜ் அவர்களே, ராஜசெல்வம் அவர்களே, வடலூர் ஆதிரை அவர்களே, மற்றும் நான் பெயர் சொல்லி அழைக்க வேண்டிய நண்பர்கள் ஏராளமாக இருந்தும் அனைவருடைய பெயரையும் நான் விளித்ததாக நீங்கள் அன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு ஆக்கபூர்வமான செயலை நம்முடைய நண்பர்கள் ஆதிரை அவர்களும் நம்முடைய இன்னொரு தோழர் அன்புமணி அவர்களும் செய்திருக்கிறார்கள். நான் அந்த விதைகள் புத்தகத்தை ஆழமாக வேரூன்றி படிக்கவில்லை. ஆனால் இரண்டு தலைப்புகளை முழுமையாக படித்தேன். ஜப்பான்ல விவசாயம், இரண்டாவது யோகா. இரண்டை பற்றி மட்டுமே நான் அதை படித்து பார்த்தேன். ரெண்டுமே சிறப்பாக இருக்கிறது.
ஏன்னா இரண்டிலுமே பழமையான கலாச்சாரம் உடையது இந்திய மண் தான். உலகத்திற்கே கீழ்த்திசை நாடுகளிலிருந்து தான் யோகா சென்றது. கீழ்த்திசை நாடுகளில் மிக முக்கியமானது இந்தியாவும் சீனாவும் தான். அதே போல விவசாயம் இந்தியாவில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் ஜப்பான்ல சமீபத்தில் தான் அவர்கள் விவசாயத்தை ஆரம்பித்தார்கள். இதில் என்ன வித்தியாசம்னா, ஐயாயிரம் ஆண்டுகளாக விவசாயம் செய்து வருகிற நம்மை விட சமீபத்தில் விவசாயத்தை ஆரம்பித்த ஜப்பானியர்கள் எங்கோ சென்று விட்டார்கள். நீங்க வந்து அவர்களிடமிருந்து தான் ஐரோப்பிய நாடுகளுக்கு அதனுடைய தொடர்ச்சி சென்றது. இப்போ உதாரணமா, நீங்க பெரும்பாலும் கிராமப்புற மாணவர்கள், நாம வந்து உளுந்து பயிர் விதைக்கிறோம். மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா அஞ்சு மூட்டை உளுந்தோ பயிரோ எடுத்துட்டா அவர் ஒரு சிறந்த விவசாயி. அஞ்சு மூட்டைனா எவ்வளவு? ஒரு மூட்டை நூறு கிலோ. அஞ்சு மூட்டைனா ஐநூறு கிலோ எடுத்தால் அவர் ஒரு பெரிய விவசாயி. ஆனால் ஜப்பான்லேயும் கனடாவிலையும் உளுந்து பயிர் போன்ற அந்த தானியங்கள் ஒரு ஏக்கர்ல இருபத்தி ரெண்டு டன் எடுக்கிறார்கள். நீங்க இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? ஐயாயிரம் ஆண்டுகள் விவசாயம் செய்த ஒரு நாடு அதில் வெற்றி பெற்றிருக்கிறதா, அல்லது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விவசாயத்தை துவக்கிய அந்த நாடு வெற்றி பெற்றிருக்கிறதா என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். இதற்கான காரணம் என்ன? ஏன்னா இங்க வந்திருக்கிறவங்க எல்லோருமே என்னையும் திரு பொன்வண்ணன் அவர்களையும் தவிர, ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் வேற துறையில் இருக்கிறோம், மீதி எல்லாருமே நீங்க வந்து கல்வித்துறையில் இருக்கிறீர்கள். கல்வி என்றால் விஞ்ஞானமும் சேர்த்துதான். எப்படி அந்த சாத்தியம் அவர்களுக்கு ஏற்பட்டது, ஏன் நமக்கு ஏற்படல? காரணம் என்னவென்று சொன்னால் ஆராய்ச்சி தான் காரணம். அவர்கள் குறைந்த பரப்பிலிருந்து ஏராளமான விளைச்சலை எவ்வாறு உற்பத்தி செய்வது என்று அவர்கள் யோசித்தார்கள், வெற்றி பெற்றார்கள். ஒரு காலத்துல ஜப்பான்ல அரிசி இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனா இன்னைக்கு அந்த சூழல் இல்லை. நாம நாம கூட இறக்குமதி செஞ்சோம். இந்திரா காந்தியும் சி சுப்பிரமணியமும் கொண்டு வந்த பசுமை புரட்சிக்கு பிறகுதான் நாம் இன்றைக்கு ஏற்றுமதி செய்கிறோம். ஆனால் நம்முடைய ஏற்றுமதிக்கும் ஐரோப்பிய நாடுகளுடைய ஏற்றுமதிக்கும் இருக்கிற வித்தியாசம் மலைக்கும் மடுவிற்கும் இருக்கிற வித்தியாசம்.
நம்மிடம் வேளாண் பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. ஏன் நாம் அதில் வெற்றி பெற முடியல? நாம ஏன் ஒரு ஏக்கர்ல இருபத்தி ரெண்டு டன் உளுந்தோ பயிரோ எடுக்க முடியல? நம்முடைய வேளாண் பல்கலைக்கழகங்கள்ல என்ன குறைவு? நாம எங்க தப்பு செஞ்சோம்? இஸ்ரோ விஞ்ஞானிகள் தான் சொல்லணும். அவங்க வந்து வெற்றி பெற்றவங்க, அவங்க விண்ணுக்கு போயிட்டாங்க. ஆனால் விவசாயிகள் மண்ணுக்கு கீழே போயிட்டு இருக்கிறாங்க. அதில் நம்மால வந்து வெற்றி பெற முடியல. நண்பர்களே, கல்விதான் இதை சரி செய்ய முடியும். சிறந்த கல்வியை நாம் வழங்குவோம் என்று சொன்னால், ஆராய்ச்சி ரீதியான ஒரு கல்வியை வழங்குவோம் என்று சொன்னால், பயன் தரக்கூடிய ஒரு கல்வியை வழங்குவோம் என்று சொன்னால் பத்து ஆண்டுகள் தேவையில்லை, ஐந்து ஆண்டுகள்ல நாம் வெற்றி பெற முடியும். ஆனா அந்த கல்வியை ஏன் நம்மால வழங்க முடியலன்னா, நம்முடைய திட்டமிடலும் தவறு, அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் வைத்திருக்கிற அமைப்பும் தவறாக இருக்கிற காரணத்தினால் நம்மளால் அதில் ஒன்றும் செய்ய முடியல. நம்முடைய பொறியியல் கல்லூரிகளுடைய தரம் என்ன? நம்ம மனம் திறந்து பேசலாம், இதன் மேல நீங்க விவாதம் கூட வைக்கலாம். தமிழகத்தில் இருக்கிற பொறியியல் கல்லூரிகளுடைய தரம் என்ன? நீங்க நூற்றுக்கணக்கான பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறார்கள். சாலையோரங்கள்ல எவ்வளவு உணவு விடுதிகள் உற்பத்தி ஆகி இருக்கிறதோ அதற்கு இணையாக பொறியியல் கல்லூரிகள் உற்பத்தி ஆகியிருக்கின்றன. அவர்களை யாரையாவது நீங்க இஸ்ரோவில் எடுத்துக்குவீங்களா? யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேரும் உங்களை மாதிரி உள்ளவங்க அங்க இருக்கலாம். மற்றவர்களுக்கான அந்த கல்வி தகுதி அந்த அளவிற்கு இல்லை. நீங்க தரமில்லாத ஒரு கல்வியை இந்தியா போன்ற ஒரு நாட்டில் கொடுப்பதனால் என்ன பலன்? நீங்க இதை யார் சரி செய்வது? அரசாங்கம் மட்டும் என்று கருதி விடாதீர்கள். ஒரு பிரதமரோ அல்லது முதலமைச்சரோ கல்வி அமைச்சரோ நினைத்தால் கூட வெற்றி பெற முடியாத பல தளங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு தளம்தான் கல்வி. நீங்க எல்லோருமே அதுல முயற்சி எடுக்கணும். கிராமப்புற மக்கள் முதல்ல பள்ளிக்கூடத்திலிருந்து எடுக்கணும். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தேன். என்னுடைய கட்டுப்பாட்டில் அறுபத்தி ஓரு ஊராட்சிகள் இருந்தன. கிராமப்புறங்களுக்கு போனா ஆரம்ப பாடசாலை மூடி இருக்கும் பல கிராமங்கள்ல. ஏன்னு கேட்டா ஆசிரியர் அன்னைக்கு வேலைக்கு வரல. ஓராசிரியர் பள்ளி பள்ளிக்கூடங்கள் அதெல்லாம் ஒரு ஆசிரியர் தான் இருப்பார். அந்த ஆசிரியர் பள்ளிக்கூடத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் பள்ளிக்கூடத்தை மூடிதான் வைத்திருப்பார்களே ஒழிய திறந்து வைத்து பாடம் நடத்த முடியாது. சரி, அந்த ஓராசிரியர் விடுமுறை விண்ணப்பித்திருக்கிறாரா என்றால் அவர் விடுமுறையும் விண்ணப்பித்திருக்க மாட்டார்.
ஊராட்சி மன்ற தலைவரிடம் கேட்டால் அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு அவர் சொந்தக்காரராக இருப்பார். எனவே ஊராட்சி மன்ற தலைவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். மக்களுக்கு என்னன்னா, சரி இன்னைக்கு பள்ளிக்கூடம்ல போய் வயல் வேலைக்காவது போன்னு சொல்றதுல அவங்களும் திருப்தி அடைகிறார்கள். இதுதான் நம்முடைய கிராமப்புற கல்வியினுடைய தரம். இன்னைக்கு கொஞ்சம் உயர்ந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. மக்களுடைய கவனம் அதில் செல்லவில்லை என்று சொன்னால் நீங்க வந்து அந்த கல்வியை நம்மால் மேம்படுத்த முடியாது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த உதாரணத்தை சொல்லுகிறேன். அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஒருவர் எங்கு குடியிருக்கிறாரோ, எங்கு அவருடைய வீடு இருக்கிறதோ, அதனை சுற்றி இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல தான் அவர்களுடைய குழந்தை படிக்க வேண்டுமே ஒழிய அவர்கள் அதற்காக மாநிலம் விட்டு மாநிலம் செல்வதோ நகரம் விட்டு நகரம் செல்வதோ சாத்தியமில்லை என்று சொல்லுகிறார்கள். நீங்க தங்களை சுற்றி இருக்கிற பள்ளிக்கூடங்கள் அந்த குழந்தை குழந்தைகள் படிக்கிற பொழுது அங்க இருக்கிற பெற்றோர்கள் அந்த பள்ளிக்கூடத்தை கவனிக்கிறார்கள். என் குழந்தைக்கு ஏற்ற பள்ளிக்கூடமா இருக்கா, இல்லைன்னா மாத்துவோம். எதை, குழந்தைய இல்லை, பள்ளிக்கூடத்தை. இப்ப நாம என்ன செய்யறோம், இந்த பள்ளிக்கூடம் சரியில்லைன்னா கொண்டுட்டு போய் வேற ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்த்துடுறோம். அது கூடாது. நாம் எல்லோரும் முயற்சி செய்தால் அந்த பள்ளிக்கூடத்தை சீர்திருத்தம் செய்யலாம். இதுல சிரமங்கள் வரும், விவாதங்கள் வரும், வருத்தங்கள் வரும், விரோதங்கள் வரும். இதற்கு அஞ்சாமல் எந்த சமூகம் பணியாற்றுகிறதோ அவர்கள்தான் மேம்பாடு அடைய முடியும். இன்னைக்கு நம்முடைய கல்வி அமைப்பு எங்க இருக்கிறது? நான் வந்து ஒரு முக்கியமானவராக இருப்பேன், ஆனால் அரசு பள்ளியில என்னுடைய பேர குழந்தை படிக்காது. நான் ஒருவேளை லட்சியவாதியாக இருந்து அந்த குழந்தையை படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய மருமகள் அதற்கு முதலில் ஒத்துக்கொள்ளாது. நீங்க வந்து உங்க லட்சியத்துக்காக என் பிள்ளையுடைய படிப்பை நான் பாழ்படுத்த முடியாது, எங்கேயாவது நான் இதை விட நல்ல ஸ்கூல்ல தான் கொண்டு போய் சேர்ப்பேன். எனவே இந்த நிலைமைகளை எல்லாம் சீரமைப்பதற்காகத்தான் இந்த கிராமப்புற அமைப்பை நம்முடைய நண்பர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். இதற்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்து வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மரியாதைக்குரிய பொன்வண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எனக்கு அவங்க வந்ததில் மகிழ்ச்சி. எங்களுடைய எங்களுடைய இடத்திற்கு அவர்கள் வந்ததற்கு நான் இன்னும் அவர்களுக்கு ஒரு ராயல் ரிசப்ஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன். அது இன்னைக்கு எனக்கு தற்செயலாக எங்கள் குடும்பத்தில் ஒரு விசேஷம் வந்துட்டதுனால என்னால் முடியல. எனக்கு அவர்களை மிகவும் பிடிக்கும். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் அவருடைய துணைவியாரை ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை.
நீங்கள் வந்து ஒரு அம்மாவால் கூட அப்படி இருக்க முடியாது. நீங்கள் அவங்க அம்மாவா நடிக்கிற காட்சிகளை பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம அம்மா இதை மாதிரி இல்லையேங்கிற ஏக்கம்தான் நமக்கு வருமே ஒழிய அந்த அளவிற்கு அவர்கள் அற்புதமாக நடிக்கக்கூடியவர்கள். எனவே வந்து அந்த குடும்பத்திலிருந்து பொன்வண்ணன் அவர்கள் வந்த பொழுது இன்னும் நாங்கள் பெரிய மரியாதையை அவருக்கு கொடுத்திருக்க வேண்டும். பல்வேறு சூழ்நிலைகள் நேற்று தான் நாமினேஷன்லாம் கொடுக்க வேண்டியது இருந்தது. நான் ரொம்ப நள்ளிரவு தான் வந்தேன், அதனால் முடியல. நான் அதற்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னைக்கு போய் ஒரு நாளைக்கு நான் அவரை சந்தித்து நான் வந்து அவரோடு அளாவல வேண்டும் என்று விரும்புகிறேன். எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இந்த நிகழ்ச்சியை அவர்கள் தேர்ந்தெடுத்து வந்தது தான் எனக்கு மகிழ்ச்சி. ஒரு துணி கடையை திறக்க போகலாம், நகைக்கடையை திறக்க போகலாம், ஒரு கிராமப்புற கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தரங்கிற்கு வந்து அவர்கள் இதை சிறப்பித்திருப்பது அவருக்கு எங்கோ ஓர் இடத்தில் அற்புதமான சமூக உணர்வு இருக்கிறது என்பதனை காட்டுகிறது என்பதனை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் விழுதுகள் புத்தகத்தை மேலோட்டமாகத்தான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் மூல நூலை படித்து அதனுடைய சாராம்சத்தை எடுத்து நம்முடைய தாய்மொழியில் கொடுப்பது என்பது மிக மிக சிரமமான விஷயம். நீங்கள் பல மிகப்பெரிய மொழிபெயர்ப்பாளர்களெல்லாம் அதில் தோல்வியைத்தான் தழுவி இருக்கிறார்கள். ஆனால் ஆதிரை தான் அதை மொழிபெயர்த்தது. இளங்கேசன் யாரு? நீங்களா? இளங்கேசன் அதுனா அது வந்து புனைப்பெயரா? நீங்களா வச்சுக்கிட்ட பேரா? ஒரிஜினல் பேரேவா? சார், நீங்கள் வந்து நான் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன். எனக்கு அவங்க ரெண்டு பேருமே பெரிய பழக்கம் இல்லை. நான் நிறைய மொழிபெயர்ப்பு நூல்களை படித்திருக்கிறேன். நீங்கள் வந்து அதுவும் இது வந்து ஒரு கடினமான தலைப்பு. இது நீங்கள் வந்து ஒரு நாவலை மொழிபெயர்க்கலாம், ஆனால் கல்வி சம்பந்தப்பட்ட, விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட, தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட ஒன்றை மொழிபெயர்க்கிற பொழுது இவ்வளவு முயற்சி எடுத்து இவ்வளவு திறமையாக நீங்கள் செஞ்சிருக்கிறத பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன ஒரு சந்தேகம், மாணவர்கள் அதை படிப்பார்களா என்பதுதான் சந்தேகம். நீங்கள் மட்டும் மாணவர்களை படிக்க வச்சுட்டீங்கன்னா அந்த புத்தகத்தை மிகப்பெரிய வெற்றி நமக்கு. எனக்கு வந்து அது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும். நீங்கள் மேலும் மேலும் இவைகளை வந்து வளர்க்க வேண்டும். இன்னும் நிறைய நூல்களை நீங்கள் மொழிபெயர்க்க வேண்டும், தமிழ் மண்ணிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இன்னைக்கு இந்த நிகழ்வை நடத்துனது எங்களுடைய நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை. பொன்வண்ணன் அவர்கள் வந்தது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.